அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கபருக்குள் நடக்கும் காட்சிகள், மலக்கின் விசாரணைகள். கபருக்குள் ஓர் அடியானை வைத்தவுடன் இரண்டு மலக்குமார்கள் அவரிடம் வருகை தந்து சில கேள்விகளை கேட்பார்கள் என்பதை பின்வரும் ஹதீஸ்களில் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இறந்தவர்களை புதைக்காமல் விட்டு விடுவீர்களோ என்ற அச்சம் எனக்கில்லையாயின் மண்ணறையின் வேதனையை உங்களுக்கு கேட்கச் செய்யுமாறு நான் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்திருப்பேன். நூல் முஸ்லிம், இலக்கம் 5503. ஒருமுறை நபி அவர்கள் உரையாற்றும் போது மண்ணறையில் மனிதன் அனுபவிக்கும் சோதனையை பற்றி கூறினார்கள். அவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் போது முஸ்லிம்கள் அச்சத்தால் கதறிவிட்டார்கள். நூல் புகாரி, இலக்கம் 1373. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைக்கு அருகில் நின்றால் தாடி நனைகின்ற அளவு அழுவார்கள். சொர்க்கம் நரகத்தை பற்றி கூறப்படும் போது தாங்கள் அழுவதில்லை, ஆனால் மண்ணறையை பார்த்தால் அழுகிறீர்களே ஏன் என்று அவர்களிடத்தில் வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் கூறினார்கள், மண்ணறைதான் மறுமையின் நிலைகளில் முதல் நிலையாகும். இதில் ஒருவன் வென்றுவிட்டால் இதற்கு பின் உள்ள நிலை இதைவிட இலகுவானதாக இருக்கும். இதில் ஒருவன் வெற்றி பெறாவிட்டால் இதற்கு பின்னுள்ள நிலைமை இதைவிட கடுமையானதாக இருக்கும். நான் கண்ட காட்சிகளிலேயே மண்ணறைதான் மிக கோரமாக இருந்தது என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவேதான் மண்ணறையை பார்த்தாலே அழுகிறேன் என்று உஸ்மான் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் திருமதி, இலக்கம் 2230. இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியான் கபரில் அடக்கம் செய்யப்பட்டு அவனுடைய தோழர்கள் திரும்பிச் செல்லும் போது அவன் அவர்களின் செருப்பின் ஓசையை செவியேற்பான். அப்போது இரண்டு வானவர்கள் அவனிடம் வந்து அவனை எழுப்பி உட்கார வைத்து, இந்த மனிதரை பற்றி என்ன கருதி கொண்டிருக்கிறாய் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து கேட்பார். அவன் இறை நம்பிக்கையாளனாக இருந்தால் இவர் அல்லாஹுவின் அடியாரும் தூதருமாவார் என நான் சாட்சி கூறுகிறேன் என கூறுவான். அவனிடம், நீ கெட்டவனாய் இருந்திருந்தால் உனக்கு கிடைக்கவிருந்த நரகத்திலுள்ள உன்னுடைய இருப்பிடத்தை பார். நீ நல்லவனாக இருப்பதால் அல்லாஹ் இதை மாற்றி உனக்கு சொர்க்கத்தில் இருப்பிடத்தை ஏற்படுத்தியுள்ளான் என கூறப்படும். இரண்டையும் அவன் ஒரே நேரத்தில் பார்ப்பான். அவனுக்கு மண்ணரை விசாலமாக்கப்படும் என்றும் இறை தூதர் அவர்கள் கூறினார்கள் என இதன் அறிவிப்பாளரான ஹதாதா குறிப்பிடுகின்றார். நயவஞ்சகனாகவோ நிராகரிப்பவனாகவோ இருந்தால் இந்த மனிதர் விஷயத்தில் நீ என்ன கருதி கொண்டிருந்தாய் என அவனிடம் கேட்கப்படும் போது, எனக்கொன்றும் தெரியாது, மக்கள் சொல்லிக் கொண்டிருந்ததையே நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என கூறுவான். உடனே நீ அறிந்திருக்கவும் இல்லை, குர்ஆனை ஓதி விளங்கியதும் இல்லை என்று கூறப்படும். மேலும் இரும்பு சுத்திகளால் அவன் கடுமையாக அடிக்கப்படுவான். அப்போது அவனை அடித்திருக்கும் மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற அனைத்துமே செவியுறும் அளவுக்கு அவன் அலறுவான். நூல் புகாரி இலக்கம் 1374. மற்றொரு ஹதீஸில், உங்களில் ஒருவர் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டால் அவரிடம் கரு நிறமான நீல நிற கண்களுடைய இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவர்கள் முன்கர் என்றும் நக்கீர் என்றும் சொல்லப்படுவார்கள். அவர்கள் நபி அவர்களை குறித்து அவனிடத்தில், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்பார்கள். அவன் மூமினாக இருந்தால் அவர்கள் அல்லாஹுவுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறு கூறுவாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனுடைய கபர் 70 முழங்கள் விசாலமாக்கப்படும். பின்னர் அந்த கபர் ஒளியேற்றப்பட்டு பிரகாசமாக்கப்படும். அவனை நோக்கி, நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அவனோ அவர்களை நோக்கி, என்னுடைய குடும்பத்திடம் நான் சென்று எனக்கு கிடைத்துள்ள இந்நட்பாக்கியத்தை அறிவித்து விட்டு வர என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் மிக விருப்பத்துக்குரிய ஒருவரே அன்றி வேறெவரும் எழுப்பாதளவுள்ள மணமகனின் உறக்கமாக நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அன்று முதல் மறுமை நாள் வரை அவன் உறங்கிக் கொண்டே இருப்பான். முனாஃபிக் ஒருவனிடம் கேள்வி கேட்கும் போது, மக்கள் ஏதேதோ சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது எதுவும் எனக்கு தெரியாது என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறே பதிலளிப்பாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்து வைத்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனை நெருக்குமாறு பூமிக்கு உத்தரவிடப்படும். அவனுடைய வலது இடது விலா எலும்புகள் ஒன்றோடொன்று பின்னிக்கொள்ளும் அளவு அவனை நெருக்கும். அவனை அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புகின்ற நாள் வரை அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திருமதி. நபி தோழரை நெருக்கிய கபர். கபர் என்பது எந்த ஒரு மனிதனையும் இலகுவாக விட்டுவிடாது. அல்லாஹுவுடைய உத்தரவுப்படி வேதனைகளை அது அளிக்காமல் விட்டுவிடாது. கபரில் ஒருவனுக்கு மீட்சி கிடைத்து விட்டால் அவனுக்கு மறுமையில் மீட்சி கிடைத்தது போன்றதாகும். நபி தோழர்களில் நபி அவர்களுக்கு மிக விருப்பத்துக்குரிய ஒரு தோழரான சஅது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சக்கராத்துடைய நிலை நமக்கு படிப்பினையூட்டக்கூடியதாய் அமைந்துள்ளது. சஅது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகழ் யுத்தத்தின் போது கடுமையாக காயமுற்று நோயுற்றிருந்தார்கள். அவருடைய வீடு சற்று தூரத்தில் இருந்ததால் அடிக்கடி அவரை நோய் விசாரிக்க செல்ல நபி அவர்களுக்கு சிரமமாயிருந்தது. அடிக்கடி அவரை சென்று பார்ப்பதற்காக அவருக்கென்று மஸ்ஜிது நபவிக்கு அருகில் வீடொன்று அமைத்து கொடுக்குமாறு நபி அவர்கள் தமது தோழர்களை பணித்தார்கள். அவ்விதம் வீடு கட்டி கொடுக்கப்பட்டது. அதன் பின்னால் நபி அவர்கள் அடிக்கடி அவரை பார்த்து வந்தார்கள். ஒரு நாள் இரவு நடுநிசியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடம் வந்து, வானத்திலும் பூமியிலும் உள்ளவர்களை கவலையடைய செய்யக்கூடியதாக ஒருவர் மரணித்து விட்டார், அதனையிட்டு அல்லாஹுடைய அர்ஷு கூட நடுங்குகிறது என்று சொல்லிவிட்டு சென்றார். உடனே நபி அவர்கள் சஅது அவர்களிடம் சென்று பார்த்தபோது அவர் இறந்திருக்க கண்டார்கள். மறுநாள் அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்படுவதற்காக எடுத்துச் செல்லப்பட்டு கபரினுள் வைக்கப்படுவதை பார்த்து கொண்டிருந்த நபி அவர்கள் திடீரென சுப்ஹானல்லாஹ் என்றார்கள். நபித்தோழர்களும் சுப்ஹானல்லாஹ் என்றனர். சற்று நேரத்தில் அல்லாஹு அக்பர் என்று நபி அவர்கள் கூறினார்கள். நபித்தோழர்களும் அவ்விதமே கூறினார்கள். இவ்விரு வார்த்தைகளாலும் ஆச்சரியமடைந்த நபித்தோழர்கள் ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு முடிந்ததும், யா ரசூலல்லாஹ், வழக்கத்துக்கு மாறாக இன்று கவலையுடன் சுப்ஹானல்லாஹ் என்றும் மீண்டும் சந்தோஷத்துடன் அல்லாஹு அக்பர் என்று கூறினீர்கள், இதன் காரணம் என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி அவர்கள், சஅத் கபரினில் வைக்கப்பட்டு கொண்டிருந்த போது கபர் அவரை நெருக்குவதை கண்ணுற்றேன். அப்பொழுது கவலையுடன் சுப்ஹானல்லாஹ் என்றேன். அதனைத் தொடர்ந்து கபர் அவரை நெருக்குவதை விட்டு அவருக்கு இடம் கொடுத்தது. அப்பொழுது அல்லாஹு அக்பர் என்றேன் என்று கூறிவிட்டு, ஒவ்வொரு கபரும் ஒவ்வொரு மனிதனையும் நெருக்காமல் விட்டு விடாது. அதிலிருந்து ஒருவர் மீட்சி பெற முடியும் என்றிருந்தால் சஅது மீட்சி பெற்றிருப்பார் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாஃபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள். நூல் அஹ்மத் நசாயி. நிச்சயமாக ஒவ்வொரு கபரும் நெருக்கக்கூடியதாய் இருக்கின்றது. அதிலிருந்து ஒருவன் மீட்சி பெற முடியும் என்றிருந்தால் சஅது மீட்சி பெற்றிருப்பார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அஹ்மத். கபரில் வைக்கப்பட்டவர் நல்லடியாராக இருந்தால் கபருடைய வாழ்க்கை மறுமை நாள் வரை சந்தோஷமாக இருக்கும். அதே நேரம் பாவியாக இருந்தால் மறுமை நாள் வரை பல பயங்கரமான தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இருவருடைய கபர்களை கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றபோது இவ்விருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஆனால் மிக பெரும் பாவத்திற்காக வேதனை செய்யப்படவில்லை. ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது மறைக்காதவர், இன்னொருவர் கோல் சொல்லி திரிந்தவர் என கூறிவிட்டு ஈரமான ஒரு பேரிச்ச மட்டையை இரண்டாக பிளந்து இரண்டு கபர்களிலும் ஒவ்வொன்றை நட்டார்கள். தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டதும், இவ்விரண்டின் ஈரம் காயாத வரை இவர்களின் வேதனை குறைக்கப்படக்கூடும் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி இலக்கம் 1361. கபருக்குள் Naraham Suvanam காட்டப்படல். இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள், கபரில் ஒரு இறை நம்பிக்கையாளர் எழுப்பி உட்கார வைக்கப்பட்டதும் அவரிடம் இரண்டு வானவர்களை கொண்டு கேள்வி கேட்கப்படும். அதற்கு அவர்களிடம் அந்த இறை நம்பிக்கையாளர், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதராவார்கள் என சாட்சி கூறுவார். இதையே அல்லாஹ் நம்பிக்கை கொள்கிறவர்களை இவ்வுலக சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 14 வசனங்கள் 27 அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்று பராஉ இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த வசனம் மண்ணரை வேதனை சம்பந்தமாக அருளப்பட்டது என ஷுஅபாவின் அறிவிப்பில் காணப்படுகிறது. நூல் புகாரி இலக்கம் 1369. மேலும் இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும், நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகிற வரை இதுவே கபரே உன்னுடைய தங்குமிடம் என்றும் கூறப்படும். நூல் புகாரி இலக்கம் 1379. நல்லடியார் என்றால் மறுமைக்காக எழுப்பப்படுகின்ற வரை காலையிலும் மாலையிலும் சுவனத்தை எடுத்துக்காட்டி அந்த அடியானை அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவான். அதே நேரம் பாவியாக இருந்தால் மறுமைக்காக எழுப்பப்படுகின்ற வரை நரகத்தை எடுத்துக்காட்டி அவனுக்கு மேலும் மேலும் பயத்தையும் தண்டனையையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். நபி அவர்கள் கூறினார்கள், அத்தஹிய்யாத் அமர்வில் இருக்கும் போது 4 விஷயங்களிலிருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு கோருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ரி வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இறைவா, நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையிலிருந்தும் கபரின் வேதனையிலிருந்தும் வாழ்வு மற்றும் இறப்பின் சோதனையிலிருந்தும் தஜ்ஜாலால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் இலக்கம் 924. கபரின் வேதனையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.